2026 IPL தொடருக்காக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து ட்ரேடிங் முறையில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்களான சஞ்சு சாம்சனை வாங்கியுள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. அதற்கு பதிலாக 12 சீசன்களாக அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டராக திகழ்ந்த ரவீந்திர ஜடேஜாவை ராஜஸ்தான் வசம் கொடுத்துள்ளது CSK. Ravindra ஜடேஜாவின் பிரிவும் சஞ்சு சாம்சனின் வருகையும் சென்னை அணிக்கு எந்த அளவிற்கு சாதகத்தையும் பாதகத்தையும் அளிக்கப் போகிறது? முக்கிய வீரர்களை கொடுத்து சஞ்சு சாம்சனை சென்னை அணி வாங்குவதற்கு காரணம் என்ன? பார்க்கலாம் விரிவாக.
IPL வரலாற்றில் தவிர்க்க முடியாத அணிகள் என்றால் அது Mumbai Indians, Chennai Super Kings தான். காரணம், இவர்கள் வீரர்களை தேர்வு செய்யும் போது மற்ற அணிகளைப் போல் எளிதில் தேர்வு செய்துவிட மாட்டார்கள். ஒரு வீரரை தேர்வு செய்யப் போகிறார்கள் என்றால் IPL ஏலத்திற்கு முன்பே அவர்களுடைய திட்டமிடல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பல திட்டங்களை வகுத்த பின்னரே அவர்கள் IPL ஏலத்திற்கு தயாராவார்கள். அதே நேரத்தில் எந்த வீரருக்கு எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் முடிவு செய்து விடுவார்கள். அதன் அடிப்படையில்தான் வீரர்களை தேர்வு செய்து இரு அணிகளுமே தலா 5 முறை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இருந்தாலும் கடந்த சில சீசன்களாக இரு அணிகளுமே கோப்பைகளை வெல்ல முடியாமல் தவித்து வரக்கூடிய சூழலில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள IPL போட்டியில் நிச்சயம் கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் தொடர்ச்சியாக வியூகங்களை வகுத்து வருகின்றன. அதன் அடிப்படையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள IPL mini ஏலத்திற்கு முன்பாக வீரர்களை தக்க வைப்பது, பரிமாற்றம் செய்வது மற்றும் வெளியில் அனுப்புவது என அணிகள் தங்களுடைய திட்டத்தை வகுத்து செயல்படுத்திய நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் அதற்கான ஏற்பாடுகளில் தீவிரம் காட்டி வந்தது. ஆகையால் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மினி ஏலத்திற்கு முன்பாக ஒரு சில வீரர்களை அணுகி அணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்பில் அதிக ஆர்வம் காட்டி வந்தது CSK அணி நிர்வாகம். அந்த வகையில்தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருந்து சஞ்சு சாம்சனை எப்படியாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று CSK நிர்வாகம் யோசித்து வந்தது. அதற்கு காரணம், சென்னை அணியில் பல ஆண்டுகளாக கேப்டனாகவும் அணியின் ஃப்ரெண்டாகவும் திகழும் மகேந்திர சிங் தோனி வரும் சீசனுடன் ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுதான். இதனால் அணிக்கு நிரந்தர விக்கெட் கீப்பர் மற்றும் கேப்டனை தேர்வு செய்ய வேண்டும் என்ற முனைப்பில்தான் சஞ்சு சாம்சனை வாங்குவதற்கு எந்த எல்லைக்கும் சென்றது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம். ஆகையால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை வாங்க தீவிரம் காட்டியது. ஆனால் அவர்களின் திட்டத்தை எளிதில் சாத்தியப்படுத்த முடியாத அளவிற்கு சஞ்சு சாம்சனை விட்டுக் கொடுத்தால் தங்களுக்கு 2 வீரர்களை உங்கள் அணியில் இருந்து அனுப்ப வேண்டும், அதுவும் நாங்கள் கேட்கும் வீரர்களை தான் அனுப்ப வேண்டும் என்று நிபந்தனை விதித்தது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. அதன் அடிப்படையில் Raveendra Jadeja மற்றும் சாம் கரன் அல்லது பத்திரானாவை விட்டுக் கொடுக்க வேண்டும் என ராஜஸ்தான் அணி நிர்வாகம் கோரிக்கை விடுக்க, அதற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மறுப்பு தெரிவித்ததால் வீரர்கள் பரிமாற்றத்தில் தொடர்ந்து இழுபறி நீடித்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே வீரர்கள் பரிமாற்றம் தொடர்பாக தகவல்கள் வந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகாமல் இருந்தது. மினி ஏலத்திற்கான வீரர்களை தக்க வைப்பதற்கான காலக்கெடுவும் சனிக்கிழமை மாலையுடன் முடிவடைந்ததால் IPL நிர்வாகம் தங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது. அதில் சென்னை அணி வீரர்கள் Raveendra Jadeja மற்றும் சாம் கரன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும், Sanju Samson Chennai Super Kings அணிக்கும் ட்ரேடிங் முறையில் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. Raveendra Jadeja வை பொறுத்தவரைக்கும் 14 கோடிக்கும், சாம் கரன் 2 கோடியே 40 லட்சம் ரூபாய்க்கும், sanju samson 18 கோடி ரூபாய்க்கும் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2012 சீசன் முதல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடும் Raveendra Jadeja இதுவரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 200 போட்டிகளில் விளையாடி 2354 ரன்களும் 152 விக்கெட்டுகளும் 94 கேட்சுகளும் பிடித்து அணிக்கு பக்கபலமாக இருந்து வந்தார். குறிப்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற IPL இறுதிப் போட்டியில் குஜராத் அணிக்கு எதிராக கடைசி 2 பந்துகளில் 10 ரன்கள் தேவை என்ற நிலையில் Raveendra Jadeja அணிக்கு வெற்றியை பெற்றுத் தந்தது மட்டுமல்லாமல் சாம்பியன் பட்டத்தையும் வென்று தந்ததை யாராலும் மறந்துவிட முடியாது. சென்னை அணியில் தலதோனி என்றால் தளபதி Raveendra Jadeja தான் என ரசிகர்கள் கொண்டாடி வந்தனர். சென்னை அணியின் நிரந்தர வீரர் என ரசிகர்கள் எண்ணி மகிழ்ந்த நிலையில் Raveendra Jadeja Chennai Super Kings அணியில் இருந்து பிரிவது ஒட்டுமொத்த ரசிகர்களின் இதயமே நொறுங்கியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அவர் ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்ந்து அணி நிர்வாகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சென்னை ரசிகர்களும் அவருக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல சுட்டிக் குழந்தை என அழைக்கப்படும் சாம் கரனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஆற்றிய பங்களிப்பு மறந்துவிட முடியாது என்றும் ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்துள்ள sanju samson இதுவரை 176 போட்டிகளில் விளையாடி 4704 ரன்களை எடுத்துள்ளார். வரும் சீசனில் சென்னை அணிக்காக களம் காணும் அவருக்கு கேப்டன் பதவி வழங்கப்படுமா அல்லது பேட்ஸ்மேன் மற்றும் கீப்பராக பொறுப்பு வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் sanju samson வருகையும் Raveendra Jadeja வின் பிரிவும் ஒரு விதத்தில் சாதகமாகவும் ஒரு விதத்தில் பாதகமாகவும் அமையும் என்பதே ரசிகர்களின் கருத்தாக உள்ளது.
Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் முத்துக்குமார்.